இந்த வீடியோ உங்கள் Boss-Subordinate Relationship இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. பாஸ் பற்றி எப்போதுமே நிறைய பேர் வந்து குறை சொல்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறோம். அப்படி சொல்லக்கூடாது. ஒரு பாஸ் அப்படிங்கிறவர் உங்களுக்கு மேலே இருக்கவர் கண்டிப்பாக உங்களை விட வயதிலும் அனுபவத்திலையும் அந்த இண்டஸ்ட்ரியோட எக்ஸ்பீரியன்ஸ்லையும் ப்ராசஸ்லையும் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். இதை வந்து நம்ம மதிக்க கற்றுக்கணும். ஸோ அந்த கம்பெனியோட இக்கட்டான சிக்கலான சூழ்நிலைகளில் அவர் வந்து கூட இருந்திருப்பார். அவருக்கு அந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்திருக்கும். அதனால தான் அவர் வந்து அங்கே பாஸாக இருக்கார். அதனால் நம்ம வந்து அவருக்கு எப்போதுமே இது தெரியாது, அவருக்கு அது தெரியாது அப்படின்ற மாதிரி நம்ம நெகட்டிவான கமெண்ட்ஸ் பாஸ் பற்றி சொல்கிறத தவிர்க்கணும். நம்மளை பற்றி பாஸ் கிட்ட கேட்டால் கண்டிப்பாக அவரு நிறைய நெகட்டிவான விஷயங்களை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட தெரியல அவனுக்கு, அவனை வச்சு நான் வேலை வாங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது தெரியும் தெரியாது அப்படின்றத விட அவங்களோட வயசுக்கும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நம்மளை விட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சீனியராக இருந்திருப்பாங்க. அவங்க அந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தில் எவ்வளோ விஷயங்கள் லைஃப்பில் பார்த்துருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருப்பாங்க, எவ்வளோ மனிதர்களை சந்திச்சிருப்பாங்க, எவ்வளோ நல்ல கசப்பான அனுபவங்கள் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும், அந்த இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ்லேயே எவ்வளவோ விஷயங்களை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய அவமானங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தான் அவங்க அந்த சீட்டில் வந்து உட்காந்துருக்குறாங்க. அதனால் நம்ம பாஸ் வந்து எப்போதுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. அப்படி குறை சொல்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டியை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி தான் ஆயிடுமே தவிர இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா உங்களுக்கு எப்போதுமே ஆகாது. அப்போ ஏதாவது இன்டர்வியூக்கு போகும்போதும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மற்றவங்ககிட்டையும் சரி, பாஸ் பற்றி நெகட்டிவாக பேசுகிற விஷயங்களை கம்ப்ளீட்டாக கட் பண்ணுங்கள். அது முழுக்க முழுக்க உங்களுடைய கேரக்டரைசேஷன், உங்களோட உங்களை உங்களுடைய குணாதிசயங்களை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் அது வந்து ஒரு மாதிரி நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும். நம்ம பற்றி மற்றவங்க வந்து இவர் எப்போதும் யார் யாரையும் குறை சொல்லிகிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்துரும். அந்த ஒரு இமேஜை நம்ம நமக்கே உருவாக்கிக்க கூடாது. அதனால் உங்களை பற்றி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் எல்லாருக்கிட்டையும் உருவாக முடிஞ்சால் உங்கள் பாஸ் பற்றின நல்ல விஷயங்களை சொல்லுங்கள், இல்லைன்னா அப்படியே விட்டுடுங்க. அதனால் வந்து அதை அந்த பாஸ் பற்றி நெகட்டிவ் விஷயங்களை முற்றிலும் வந்து தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்களோட அனுபவத்திலேருந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு அந்த நிறுவனத்திலேயோ இல்லை வேற ஒரு நிறுவனத்திலேயோ நீங்கள் இன்னும் ஹையர் பொசிஷனுக்கு ஒரு ஹையர் ஹையரார்கி லெவலுக்கு போக முடியும் அப்படின்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் பற்றி யோசிச்சிங்கன்னா உங்களோட கரியர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி.